இனி இஸ்ரேலுக்கு விமான சேவை கிடையாது! ஐக்கிய அரபு அமீரகம்! இதுதான் உங்க டக்கா?
இதானா சார் உங்க டக்கு?
இஸ்ரேலின் டெல் அவீவ் மற்றும் துபாய் இடையேயான விமான சேவையை முற்றிலுமாக நிறுத்துவதாக எமிரேட்ஸ் ஏர்லைன் நிறுவனம் அறிவித்துள்ளது. அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் உடனான உறவுகளை துண்டிக்க வேண்டும் என கோரிக்கை அரபு நாடுகளில் எழுந்தது. ஆனால் இதனை ஆட்சியாளர்கள் பெரிய அளவில் கண்டுகொள்ளவில்லை. எனினும் அக்டோபர் 12ஆம் தேதி டெல் அவீவ் துபாய் இடையேயான சேவையை இடைக்காலமாக நிறுத்துவதாக எமிரேட்ஸ் ஏர்லைன் நிறுவனம் அறிவித்தது. பிறகு அந்த தடை 2 முறை நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் இரு நாடுகளிடையேயான போக்குவரத்தை மறு அறிவிப்பு வரும் வரை காலவரையின்றி ரத்து செய்வதாக எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. முன்பதிவு செய்த பயணிகள் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் இஸ்ரேல் இடையே 2020ஆம் ஆண்டு ஆப்ரஹாம் உடன்படிக்கை கையெழுத்தானது. இதனையடுத்து இஸ்ரேல் உடன் உறவுகளை அமீரகம் இயல்புபடுத்தியது. 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 335 பயணிகளுடன் எமிரேட்ஸ் ஏர்லைன் விமானம் துபாயில் இருந்து டெல் அவீவ் புறப்பட்டுச் சென்றது. இது இரு நாடுகள் இடையேயான உறவின் தொடக்கமாக அறியப்பட்டது. ஆனால் தற்போது முற்றிலும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருப்பது உறவுகள் முறிந்ததற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது.